ஒரு சாதாரண வியாபாரி சொன்னதை மன்னன் நம்புவானா என்று எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் அன்று இரவே மன்னன் குலசேகர பாண்டியன் கனவில் சிவபெருமான் தோன்றி ஒரு அதிரடி கட்டளையை போட்டார். ஒரு அடர்ந்த காடு எப்படி உலகமே போற்றும் மதுரை மாநகரமாக மாறியது? சிவபெருமானே ஒரு சித்தராக பூமிக்கு வந்து மதுரை நகரத்தின் வரைபடத்தை வரைந்து கொடுத்த அந்த மெய்சிலிர்க்கும் வரலாற்றை இப்போது பார்க்கலாம். தனஞ்சயன் மன்னன் குலசேகர பாண்டியனை சந்தித்து கடம்பவனத்தில் தான் கண்ட அதிசயத்தை சொன்னான். மன்னன் வியப்படைந்தான். அன்று இரவு மன்னனின் கனவில் சிவபெருமான் தோன்றி, கடம்பவனத்தில் நாம் எழுந்தருளியுள்ளோம், அந்த காட்டை அழித்து அங்கே ஒரு பெரிய நகரத்தை உருவாக்கு, அதுவே உன் தலைநகராக இருக்கட்டும் என்று ஆணையிட்டார். மன்னன் மகிழ்ச்சியுடன் அமைச்சர்கள் மற்றும் பணியாளர்களுடன் கடம்பவனத்திற்கு சென்றான். வணிகன் சொன்ன இடத்தை கண்டுபிடித்து அங்கே சுயம்பு லிங்கத்தையும் இந்திர விமானத்தையும் கண்டு வணங்கினான். உடனே காட்டை திருத்தி நாடாக்கும் பணி தொடங்கியது. ஆனால் ஒரு பெரிய நகரத்தை எப்படி அமைப்பது, கோவில் எங்கே இருக்க வேண்டும், தெருக்கள் எப்படி அமைய வேண்டும் என்று மன்னன் குழம்பினான். அப்போது மன்னனின் அச்சத்தை போக்க சிவபெருமானே ஒரு சித்தர் வடிவில் அங்கு வந்தார். அவர் மன்னனுக்கு ஆகம விதிப்படி கோவில், மண்டபங்கள், வீதிகள் மற்றும் மாளிகைகள் எங்கு எப்படி அமைய வேண்டும் என்று வரைபடம் போல விளக்கிவிட்டு மறைந்தார். அவர் சொன்னபடியே ஒரு பிரம்மாண்டமான நகரம் உருவானது. ஆனால் அந்த புதிய நகரத்திற்கு மதுரை என்று பெயர் வர உண்மையான காரணம் என்ன தெரியுமா? சந்திரனின் ஒளியிலிருந்து அமிர்தம் சிந்திய அந்த தெய்வீகமான நிகழ்வு எப்போது நடந்தது? கேட்பவர்கள் வாழ்க்கையில் சொந்த வீடு யோகத்தை தரும் அந்த மூன்றுவது பகுதியை நாளை மறக்காமல் பாருங்கள். மிஸ் பண்ணாம இருக்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிடுங்க. ஓம் நமச்சிவாய்.